ஓகேவா? ரைட். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sgt exam இப்போ நடந்துச்சு இல்லையா, அதோட கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நம்மகிட்ட படித்தவங்க எப்போ இருந்து அப்படின்னா போன வருஷத்துலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெட் எக்ஸாம் முடிச்சதுலேருந்தே நம்ம ரெகுலராகவும் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அட் சேம் டைம் ஆன்லைன்லேயுமே நம்ம டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நடத்தியிருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணவங்க கொடுத்த டேட்டா பேஸ் வச்சு தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். சரிங்களா? ஓகே. அதுக்கு முன்னாடி எக்ஸாம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ நேற்றே போட்டிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா எல்லார்ட்டையும் டேட்டாஸ் வாங்கணும். இப்போயே பாதி பேர் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் கொடுக்கல. சரிங்களா? டோட்டலி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நம்ம கொடுக்குறோம். பட் இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அஃபீஷியல் ஆன்சருக்கு இன்னும் நமக்கு கொடுக்கல. அஃபீஷியல் ஆன்சருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா உண்மையான கட் ஆஃப் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணவே முடியும். சரிங்களா? ஸோ அஃபிஷியல் ஆன்சருக்கு எப்படியும் ஒரு 10 டேஸில் நமக்கு கொடுக்கணும், வெயிட் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நமக்கு கண்டினியூஸாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸே என்ன பண்ணுறீங்கன்னா மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, சார் கிடைக்குமா கிடைக்கலையா அப்படின்னு. ஸோ உங்களோட இது உங்களுக்கு அதுக்காகவே இந்த வீடியோ ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம், கவனிங்க. ஃபஸ்ட்டு இந்த sgt எக்ஸாமை பொறுத்த லெவலில் எதுக்கு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தாலும் நம்ம ஸ்டூடெண்ட்லேயே தமிழ் தகுதி தேர்வில் 50 அவுட் ஆஃப் 50 மார்க்குக்கு கிட்டத்தட்ட 46 மார்க் எடுத்திருக்காங்க. எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம லிஸ்ட்டில் இருக்காங்க. சரிங்களா? கவனிங்க, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியும். இப்போ இதை எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா, போன இயரில், அதாவது டெட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ண கோச்சிங், அடுத்து ஒவ்வொரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ், ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அதே மாதிரி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் ரெகுலர். இது எல்லாமே மாற்றி மாற்றி மொத்தமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 1368 பேர் இருக்காங்க. ஸோ அந்த 1368 பேர்கிட்ட நம்ம மெசேஜில் கேட்டிருந்தோம், உங்களோட ஸ்கோர் என்ன, எவ்வளோ மார்க் அப்படின்னு. ஸோ அதில் நிறையா பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 271 மட்டும் எடுத்துக்க போகிறோம். 277 71 பேர் கொடுத்த டேட்டாவை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். என்ன அப்படின்னா, அதாவது இந்த 271 பேர் யார் அப்படின்னா 80 மதிப்பெண்களுக்கு மேலே வாங்கணும், அதாவது 80 மார்க்குக்கு மேலே எடுத்தோம். சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் பேஸ் பண்ண போகிறோம். திரும்ப சொல்கிறேன், 1368 ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட படித்தவங்ககிட்ட கேட்டிருந்தோம். அதில் 271 பேர் கொடுத்த ரிப்ளை வச்சு தான் இப்போ நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். சரிங்களா? ஓகே. தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தளவில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
மொத்தம் 30 கொஸ்டின், மொதல் ஒரு 20, அடுத்து ஒரு 10. என்ன சார் அப்படின்னா மொதல் 20 கொஸ்டினுக்கு 2 மார்க்கு, அடுத்த 10 கொஸ்டினுக்கு 1 மார்க். ஸோ மொத்தம் இது ஒரு 40, இது ஒரு 10, மொத்தம் 50 மார்க். இந்த 50ல நீங்க 40% எடுத்தா பாஸ், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணிடுறீங்க. அப்ப எத்தனை 50ல 40 மார்க் அப்படின்னும் போது, சாரி 40% போது 4 5 20, அப்ப 20 மார்க், 20 மார்க் எடுத்திருந்தா போதும். 20க்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. ஆனா சரி, நீங்க 20 நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் 20 கொஸ்டின்ல இப்போ ஒரு கொஸ்டின் ரைட்னா 2 மார்க், அப்போ 10 கொஸ்டின் ரைட்னா 20 மார்க் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி கால்குலேட் பண்ணீங்கன்னா நீங்க டோட்டலி 20 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகே, அடுத்த இது வந்து ஆட் ஆகுமான்னு கேட்டால் இல்லை, இது ஒரு எலிஜிபிலிட்டி. இதுக்கு மேலே இருந்தால் உங்கள் பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான், ஃபெயில்னு போட்டுருவாங்க. ஓகேவா? ரைட். ஸோ இது வந்து நமக்கு மார்க் கிடையாது, ஒரு எலிஜிபிலிட்டி தான். மிச்சம் 150க்கு நீங்கள் எடுத்தது தான் உங்களுக்கு இப்போ போஸ்டிங்க்கு கட் ஆஃபாக வரப்போகுது. ஓகே, இந்த கட் ஆஃப் திரும்பவும் சொல்கிறேன், இதை வந்து முடிவாக எடுத்துக்க வேணாம். இந்த வீக்குக்கு நீங்கள் ஒரு அசம்ஷன் எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இதை முடிவாக எடுத்துக்க வேணாம். ஓகே, பார்ப்போம். 271 ஓவராலாக காமிக்கிறேன் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ அவங்க கொடுத்த அந்த 271 பேரில் 80 to 85 எடுத்திருக்கோம் சார், 80 to 85 mark அப்படின்னு சொன்னது ஒரு 58 பேர், 58 ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது 86 to 90, 86 to 90 எத்தனை பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா 24 பேர். ஸோ 24. எது ப்ராப்ளமா? ஓகே தானே? கவனிங்க, 86, 1 செகண்ட், 86 to 90 24 பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 91 to 95 range தாங்க அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. 84 பேர் நம்ம ஸ்டூடெண்ட்லேயே 84 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, 91லேருந்து 95 அதிகமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 96லேருந்து 100க்குள்ள ஒரு 40 பேர். அப்படி பார்த்தா 90 to 100க்குள்ளேயே ஒரு 124 பேர், அப்படிதானே?
மொத்தம் 271 பேர்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 271 மெம்பர்ஸில் இந்த ரேஞ்சில் மட்டுமே எங்களுக்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னா 124 பேர் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இது நம்ம ஒரு சென்டர், நம்மகிட்ட படித்தது மொத்தத்துலேயே அந்த 1368 பேர் தான் சொல்லியிருக்கோம். ஸோ இதை தாண்டி நம்மகிட்ட ஜாயின் பண்ணாமல் நம்ம ஃபாலோ பண்ணி படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரைட்? பட் ஜாயின் பண்ணவங்க லிஸ்ட்டில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே எங்களுக்கு தெரிஞ்சு பாதி பேர் தான் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க, இன்னும் பாதி பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. சரிங்களா? ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த நீங்கள் என்ன புரிஞ்சுக்க முடியும்னா இந்த ரேஞ்சிலே மார்க் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு கீழே போகிறதே போகக்கூடாது. என்ன சொல்ல வரேன் தெரியுதா? இதுக்கு கீழே போகக்கூடாதுங்க. கட் ஆஃப் 90க்கு கீழே போகாது, போக முடியாது. சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சொல்றதுல இருந்து ஒரு 5 மார்க்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ 90 நான் சொல்கிறேன், 90க்கு கீழே கட் ஆஃப் போகாது. ஓவராலாக எல்லா காஸ்ட்டுக்கும் சொல்கிறேன், 90 கீழே போகாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ சில நேரம் 85க்கு போகலாம். சரிங்களா? இல்லை 95க்கு கீழே வராமல் 95க்கு மேலே தான் இருக்கும் கட் ஆஃப். ஸோ இது நம்மளோட சின்ன டேட்டா வச்சு தானே சொல்கிறோம், புரியுதுங்களா? ஸோ நம்ம தான் இருக்கிறதுலே ஸ்ட்ரென்த் அதிகம், இருக்கிறதுலே இந்த டீச்சர் எக்ஸாம்ஸில் நம்ம ஸ்ட்ரென்த்து தான் அதிகம். நம்ம ஸ்ட்ரென்த்தில் வச்சு சொல்கிற ரிசல்ட் ஒரு 50% உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது பாருங்கள், இந்த ரேஞ்சில் தான் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட். இதுக்கு கீழே கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ கட் ஆஃப் இதுக்கு மேலே போகாது. எந்த காஸ்ட்டாக இருந்தாலும் 91க்கு மேலே தான் கட் ஆஃப் இருக்கணும், 90க்கு குறைஞ்சி இல்லை. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், கவர்மெண்ட் ஆன்சர் கீ வரட்டும், பொறுமையாக செக் பண்ணுங்கள், எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்களோட ப்ரிப்பரேஷன் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள், அடுத்தடுத்த எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே ரைட், பாப்பா அடுத்தது. ஸோ 124 இங்கே வருவோம். 101க்கு மேலே பார்த்தீங்களா, 101 to 105 38 பேர் இருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்டு. 38 பேர் இந்த ரேஞ்சிலே இருக்காங்க. ஸோ 106லேருந்து 110 வரை ஒரு 8 மெம்பர்ஸ். 111க்கு மேலே 111லேருந்து 115 வரை ஒரு 10 பேர் இருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இவ்வளோ மார்க்லாம் எடுத்திருக்காங்க இவங்க, ஒரு சென்டர்லேயே இந்த மாதிரிலாம் படித்து மார்க் எடுத்திருக்காங்க. அதுலேயும் இதை பாதின்னு வச்சுக்கோங்க, இதை விட டபுளாக நம்ம லிஸ்ட்லேயே இருக்கும், சொல்லலை. சரிங்களா? அப்போ பாதியில் இருக்குது, 10 பேர் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 20 பேர் இந்த ரேஞ்சில் இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அடுத்தது 115லேருந்து 120 வர 6 பேர் இருக்காங்க. 115க்கு மேலே, 115க்கு மேலே 120ல ஒரு 6 பேர், 120லேருந்து 125க்குள்ள ஒரு 3 பேர். ஓகே, ஸோ அந்த 3 பேர் என்ன மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்க 123 தாங்க இருக்கிறதுலே ஹையஸ்ட். ரைட்டா? அடுத்த பேஜில் வேணா எழுதுவான்.
நமக்கு ஹையஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தா 123. ஸோ இதில் ரெண்டு பேர் வராங்க, 123 ரெண்டு பேர். ஓகே, 122 ஒருத்தவங்க. ரைட், ஓகே. ஸோ 123 எங்களை பொறுத்தளவு 123க்கு மேலே. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எக்ஸாமில் கொஸ்டின் எல்லாருமே ஆவரேஜாக தமிழில் வந்து எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஸோ இண்டிவிஜுவலாக சப்ஜெக்ட் வைஸ் சொல்கிற கவனிங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி விட்டுருங்க, அது வந்து நமக்கு கால்குலேட் இல்லை. தமிழ் இந்த 150ல் தமிழுக்கு நம்ம ஸ்டூடெண்ட், அதாவது பொதுவாக நம்ம ஸ்டூடெண்ட்ல எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா 27க்கு மேலே எடுத்திருக்காங்க. 27, 28, சாரி 28 எடுத்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. 27, 25க்கு மேலே எடுத்திருக்காங்க, பிரச்சனை இல்லை. இங்கிலீஷில் ஆவரேஜாக 23க்கு மேலே எடுத்திருக்காங்க. 23 கொஷின் வரை எடுத்திருக்காங்க ஆவரேஜாக. 25, 26ல ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகே, ஆனால் அங்கிட்ட எப்படியுமே ஃபுல் மார்க் எடுக்கலை. மேக்ஸை பொறுத்த லெவலில் உங்களுக்கே தெரியும், ஆவரேஜாக கால்குலேட் பண்ணால் எல்லாரையும் கால்குலேட் பண்ணாங்கன்னா 18 18 கொஷின் வரை அடிச்சிருக்காங்க. 15 to 18, 15க்கு குறையலை, 15 வரை எல்லாருக்குமே ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. பாதிக்கு பாதி வரை எடுத்திருக்காங்க, அது கம்மியாக எடுக்கலை. ஸோ ப்ரிப்பேர் பண்ணாமல் போனவங்களா இருக்கும். ஓகே, சயின்ஸ் இதே ரேஞ்ச் தாங்க. 20 கொஷின் வரை அதிகபட்சம் 20 கொஷின் வரை அடிச்சிருக்காங்க. அது கம்மியாக ஒரு 115க்கு கீழே போகல யாருமே. படிக்கிறவங்க நல்லா படிச்சுட்டு போனவங்கள சொல்கிறேன். சோசியல் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்திருக்கு. ஈஸியாக மீன்ஸ் பரவாயில்ல. ஸோ அதுவுமே 25 வரைக்கும் எடுத்திருக்காங்க, 25 கொஸ்டின்ஸ். ஸோ தமிழும் சோசியலும் ஓகே, தமிழும் சோசியலும் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இங்கிலீஷ், அடுத்தது சயின்ஸு, லாஸ்ட்டாக மேக்ஸ். ஸோ ஆவரேஜாக அப்படி மார்க் எடுத்திருக்காங்க. ஓகேவா, புரியுதா? இந்தபடியே அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக இதுதான் ரிசல்ட் வருது. இப்போ கட் ஆஃப் போமா? கட் ஆஃப் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ரைட், ஸோ இதுதான் ஆவரேஜ் மார்க் எடுத்திருக்கதா? ரைட், அவ்வளோதான். ரைட், கட் ஆஃப் போயிடலாம். ஸோ இந்த கட் ஆஃபோட -5ம் போட்டுக்கோங்க, +5ம் கூட போட்டுக்கோங்க, சரிங்களா? ரைட், பார்ப்போம். ஓசி ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் வந்து எவ்வளோ சார் வரும் அப்படின்னா 115 கொஷின். ஏன்னா 120க்கு மேலே எடுத்தவங்களே இருக்காங்க, 125 வரை எடுத்தவங்களாம் இருக்காங்க, அதை நம்ம கேள்விப்படுறோம், எடுத்தவங்க இருக்காங்க. ஸோ ஜென்ரல் 115. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், அப்போ 110 மடங்கும் 115க்கு மேலே போகாது, 110 வரதுலேருந்தே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, பிசி வந்தீங்கன்னா பிசி தான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் பீப்புள் இல்லையா? ஸோ 108க்கு மேலே இருக்கணும். அப்போ லெஸ் பண்ணிக்கோங்க, 105.
ஒரு 5 மார்க் லெஸ் பண்ணிப்போம், 103 வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 100 கீழே போனால் கொஞ்சம் சந்தேகம் தான். பிசியை பொறுத்தளவில் 100க்கு கீழேன்றது கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஓகேவா? ரைட். அடுத்தது பிசிஎம்மை பொறுத்தளவில் நீங்கள் 100 தொட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு போஸ்டிங் தான். பிசிஎம் முஸ்லீம். ஸோ பிசி முஸ்லீம்ஸில் 100 அப்படின்னு ரீச் பண்ணிட்டீங்கனாலே பாஸ் தான். ஸோ இதில் லெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ 95, 95க்கு மேலே இருந்தீங்கன்னா ஓகே, கன்ஃபார்மாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், போஸ்டிங் உண்டு. எம்பிசியை பொறுத்த லெவலில் 103 சொல்லியிருக்கோமா, அப்போ 98 to 103 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கிட்ட ஒரு 2 மார்க் கூட 103. எம்பிசியை பொறுத்தளவு 105 அதிகபட்சம், சரிங்களா? அதுக்கு மேலே கட் ஆஃப் போகாது. ஸோ 98க்கு கீழே வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. 98 வரை இருக்குது. ஏன்னா எம்பிசி பிசி வந்து அதிகமாக நம்மகிட்ட ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. நாங்கள் சவுத்தில் இருக்கனால பிசி எம்பிசி அதிகமாக சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, சரிங்களா? அது ஒரு பக்கம். அடுத்தது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த கேட்டகரி வரும்போது எஸ்சி 95, அப்போ 90 + 90 95, 90 to 95 வரணும், சரிங்களா? சம்டைம்ஸ் 98க்கு மேலே கூட போகலாம். ஆனால் 95 எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாம் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஓகே, எஸ்சிஏ 92 + 92 இல்லைன்னா 90, 89 கூட வச்சுக்கோங்க, 89. ஸோ இதுதான் 89 ரேஞ்சுக்கு வருது, 89 to 92 அவ்வளோதான். இந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம். எஸ்டியை பொறுத்தளவு 80+, 80க்கு மேலே இருந்தீங்கனாலே தைரியமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் எஸ்டி கேட்டகரி. ஓகே, இப்போ முடிவுக்கு வருவோம். ஸோ இது வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டா பேஸ் வச்சு சொல்லியிருக்கோம், புரியுதுங்களா? ஸோ இந்த கட் ஆஃபோட உங்கள்ட்ட கம்பேர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போனஸ் மார்க்லாம் இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாத்தையும் டோட்டலாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ இது இப்பயுமே சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது முடிவு இல்லை. இது எதுக்காக அப்படின்னா நிறையா பேர் ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்க. ஸோ சொல்லுங்கள் சார், நாங்கள் அடுத்த முடிவுக்கு போவோம், படிக்கிறதால தூக்கி போட்டு வேலைக்கு போகிறதான்னு கூட நினைப்போம் அப்படின்னு கூட கேள்வி கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக தான் அது சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஃபைனல் நமக்கு கவர்மெண்ட்டில் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் உண்மையான முடிவுக்கு வர முடியும். ஓகே, ஸோ வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டீங்க, 1 மந்த் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஓகே, யாருமே இது வந்து தவறாக எடுத்துக்க வேணாம். மொத்தத்தில் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும், சரிங்களா? என்ன முடிவு அப்படின்னா, இது உங்கள் மேலே தவறு இல்லை. என்ன தவறு இல்லை அப்படின்னா, இந்த டிசம்பருக்கு அப்புறம், அதாவதுங்க ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஜனவரிக்கு அப்புறமா 2023 சாரி 24 ஜனவரிக்கு அப்புறமா படித்தவங்கனால கட் ஆஃப் வர முடியல, மார்க் எடுக்க முடியல. ஏன்னா உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, சரிங்களா? நீங்கள் டெட்டுக்கு படிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் கேப் விட்டீங்க, அதுக்கப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் ஆரம்பிச்சு இது பெரிய கடல் மாதிரி, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய சிலபஸ், உங்களால் படிக்க முடியல. இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டு படிச்சீங்க, அதான் உண்மை. டைம் ஒதுக்கி ஒரு 2 மாதமும் 1 மாதமும் 3 மாதமும் 4 மாதமும் கூட ஒதுக்கி படிச்சீங்க. ஆனால் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இது பத்தாது, ஓகேங்களா? அதாவது போஸ்டிங் போகணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா குரூப் 4 இருக்காங்கல்ல, குரூப் 4 படிக்கிறவங்க 2 இயர்ஸ் 2 வருஷம் படித்தாதான் வேலைக்கு போக முடியும். மினிமம் 2 வருஷம் படித்தாதான் குரூப் 4 போஸ்டிங் போக முடியும். புரியுதுங்களா? ஸோ இப்போ அது மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் டீச்சருக்குன்னு போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1 இயர் படிக்கணும். நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா டெட்டு படித்து முடிச்சதுக்கப்புறமே அப்படியே கண்டினியூ பண்ணி படித்தவங்க தான் இப்போ கட் ஆஃபில் வந்திருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுமே நம்ம அந்த போன இயரில் அப்படியே கண்டினியூ ஆனவங்க தான் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜாயின் பண்ணதில் ஒரு 10-20% தான் அவங்களால ரிசல்ட் கொடுக்க முடிஞ்சிச்சு, மிச்சவங்களால கொடுக்க முடியல. ஸோ இதுதான் சுச்சுவேஷன். அதுலேயும் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுலாம் ட்ரை பண்ணீங்க. ஸோ அதனால் உங்கள் ஃபேமிலிலையும் சொல்லுங்கள், இது எவ்வளோ பெரிய விஷயம், அந்த கொஷின் எடுத்து காமிங்க. அந்தளவுக்கு டஃப், நீங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இது பத்தாது அப்படின்றத முடிவு தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே இனிமேல் ஒரு எக்ஸாம் போகணும், டீச்சர் ஆகணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மினிமம் குரூப் 4க்கே ஒரு 2 இயர்ஸ் படிக்கும்போது நம்ம ஒரு டீச்சர் கிரேடுன்னு வரும்போது நீங்கள் ஒரு ஒன் இயராவது படிச்சுட்டு ஒரு 6 மந்த் ரிவிஷன் பண்ணால் தான் இனிமேல் போஸ்டிங் போக முடியும். ஸோ இதை முடிவு பண்ணிவிட்டு அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ரெடி ஆகுங்க. எப்பயுமே படித்தது வேஸ்ட் ஆகாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட நாட்களில் கொஞ்ச நாட்களில் படித்தது திரும்பவும் உங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்கள். குரூப் 2 எக்ஸாம்ஸ் டிகிரி முடிச்சவங்களா இருந்தால் குரூப் 2 எக்ஸாம்ஸ் இருக்குது, அதை அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். குரூப் 2லாம் போஸ்டிங் கம்பேர் பண்ணி பாருங்கள். 7 லட்சம் பேர் 8 லட்சம் பேர் தான் இப்போ அப்ளை பண்ணதே. ஸோ குரூப் 2 மாதிரி எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதை விட அது நீங்கள் போஸ்டிங் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒன்றும் தோற்று போக போகிறதில்ல, இந்த போஸ்டிங் நமக்கு இருக்கட்டும். அதே மாதிரி 2768 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் போஸ்டிங் ஆட் ஆகும் போதும் நல்ல விஷயம். ஆனால் இப்போ நான் சொன்னதுமே கட் ஆஃப்மே ஃபைனல் இல்லை. இதை விட 5 மார்க் நான் சொன்னேன், 7 மார்க்கோ 8 மார்க்கோ கூட கம்மியாக வரலாம். ஏன்னா இருக்க நல்ல டீச்சர்ஸ்லாம் நம்ம சென்டர்லேயே கூட படிச்சிருக்கலாம். திரும்ப சொல்கிறேன், ஓவராலாக தமிழ்நாட்டில் படித்ததில் நல்ல டீச்சர்ஸ் நம்ம சென்டர்லேயே கூட படிச்சிருக்கலாம். ஸோ அவங்களோட ரிசல்ட்டே இப்படி இருக்கும்போது நீங்கள் இதை விட கம்மியாக இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கட் ஆஃப் இதை விட கம்மியாக வரலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம டீச்சர்ஸை அசியூம் பண்ணி சொல்கிறோம். இது மாதிரி ஒரு இன்ட்டு 10 இன்ட்டு 15 சென்டர் அப்படின்னு கால்குலேட் பண்ணி தான் நம்ம அந்த டேட்டாஸ் கொடுக்குறோம். ஏன் அந்த ஸ்ட்ரென்த்தை பொறுத்தளவில் நம்ம டீச்சர்ஸே நல்லா படித்தவங்க இந்த ஸ்கோர் கொடுத்தவங்க, நல்லா படித்தவங்கனாலே இவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சுச்சு, எவ்வளோ 123 தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அவங்க தான் இங்கே தான் இருக்கவங்க தான் நல்லா படித்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கட் ஆஃப் இதை விட கம்மியாக தான் வரும், கூட போகாது. அப்போ நான் சொன்ன டேட்டாவோட ஒரு 5 சொன்னேன் இல்லையா, 7ஓ 8ஓ வர குறையலாம். புரியுதுங்களா? ஸோ இதையும் புரிஞ்சுக்கோங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வரட்டும். ஆன்சர் கீக்கு அப்புறம் உங்களோட முடிவை நீங்கள் எடுத்து படிக்கிறதையும் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை ஜாப் போகிறேன் சார், அடுத்து எக்ஸாம் படிக்கிறதுனாலும் ஓகே. ஸோ ஆனால் ரெகுலராக வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களால் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் டைம்லேயே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் போகலாம். ஓகே, அப்படியே படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.